கைஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி லைவ் ஷூட் வந்து நான் எடுக்கிறேன். இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த சீசனில், பர்டிகுலரி வின்டர் சீசனில் வந்து நீங்கள் ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னாடி நாலு குட் நியூஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்னெல்லாம் அப்படின்றத நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு விஷயம் நான் ரொம்ப நாள் வந்து கொண்டு வரணும்னு நினச்ச ஒரு விஷயம், இன்னும் ரெண்டு விஷயம் நீங்கள் எல்லாரும் கேட்ட ரெண்டு விஷயம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோகோ sticker வந்து நிறைய பேர் ரெடி பண்ணி, அதாவது மாடலிங் எனக்கு அந்த டிசைன்ஸ் பண்ண தெரியாது, எனக்கு அதை பண்ணி தருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. என்னோடய லோகோஸ் அண்ட் அதெல்லாம் பார்த்து ஸோ அதை டிசைனிங் பண்ணி லேபிளிங் எடுத்து தருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ யாருக்கெல்லாம் நீடு இருக்கோ அவங்களுக்கு இது வந்து நான் மெயின் ஒர்க்காக பண்ணுறதில்ல, யாருக்கெல்லாம் நீடு இருக்கோ அவங்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது ஒரு ஹெல்பிங் மைண்டு தான், ப்ராஃபிட் அந்த மாதிரிலாம் இதில் வச்சு நான் எதுவுமே பண்ணுறது கிடையாது. இது என்ன என்கிட்ட பை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சோப்பு பாக்ஸு. இது பர்சனலி எனக்கும் நான் வந்து நம்மளோட பிராண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸுக்கு சோப்ஸுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ட்டு இருந்தேன். ஸோ அதனால் நான் வந்து அண்ட் நிறைய பேரும் கேட்டிருந்தீங்க சோப்பு பாக்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நானே கடையில் கொடுத்து அடிக்கிற ஒரு இதுதான், ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும், நல்ல ஒரு ஃபினிஷிங் இருக்கும். இது ஹண்ட்ரட் கிராம் சோப்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம், ஓகேங்களா? நான் சோப்பு எடுத்துகிட்டு வரேன் ஒரு நிமிஷம். ஸோ இது வந்து ஃபிஃப்டி கிராம்லாம் இல்லை, ஹண்ட்ரட் கிராமும் ஃபிஃப்டி கிராமும் சேம் இந்த பாக்ஸ்லேயே வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பீஸ் வந்து ஃபோர் ருபீஸ் வரும், ஓகேங்களா? ஷிப்பிங் அமௌண்ட் வந்து உங்களோட டிஸ்டன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ ஆர்டர் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வரும். உங்களுக்கு வந்து நீட் இருந்ததுன்னா eight nine four double zero one five four five ஒன்ற நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி ரொம்ப ஈஸி, இதில் மெனக்கிடணுன்ற இதுவே இல்லை, கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக வெளியே வாங்குறீங்க அப்படின்னா ஃபைவ் ருபீஸ்லேருந்து தான் ஸ்டார்டிங் ரேட்டே வந்து இதுவாகுது. ஸோ நான் இதில் வந்து ஓனாக ரெடி பண்ணுறதுனால எனக்கு அந்தளவுக்கு இதுவே போதும் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சோப்பை இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு இது பண்ணிக்கோங்க, பபிள் ரேப்போ இல்லை நார்மல் இதுவோ போட்டுட்டு, அண்ட் இதை வந்து க்யூர் ஆன சோப்பாக வைங்க. இந்த மாதிரி பாக்ஸ் போட்டாலுமே க்யூர் ஆன சோப்பை வைங்க. இதுக்குள்ளே வச்சுட்டு சேம் அதே மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த பாக்ஸஸும் நீடு இருக்கிறவங்க இது பண்ணிக்கோங்க. ஸோ இதை ஃபஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்கும். இதுக்கு மேலே என்ன சோப்பு அண்ட் உங்களோட ஸ்டிக்கர்ஸ் நீங்கள் எது வச்சுருந்தாலும் அது வந்து நீங்கள் போட்டுக்கலாம். That's completely your choice. ஓகேங்களா? ஸோ இது இது வந்து ரெண்டாவது ஒரு குட் நியூஸ். அண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வின்டருக்கு ஹேர் ஃபால் யூஸ்வலாகவே ஆகும், அது ரிலேட்டடாகவும். அண்ட் நம்ம வந்துட்டு ஹேர் கேர் காம்போ வந்து போட்டிருந்தோம், அது வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அது ரிலேட்டடாகவும். அண்ட் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ யூஸ்வலாக நம்ம வந்து பிளாஸ்டிக் சீப்பு கோம்பு தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருப்போம். ஆக்சுவலி அது வந்து இங்கே இல்லவே இல்லாத ஒரு விஷயம், கொண்டு வரப்பட்டது, பிஸ்னஸ்க்காக கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த இது யூஸ் பண்ணும்போது நீங்கள் இப்படி கொஞ்சம் அழுத்தி கோம் பண்ணாலே உங்களுக்கு அதில் வலிக்கிற மாதிரி இருக்கும், ஸ்கேல்பில் இரிட்டேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பட் வுட் நீம் கோம்புனே இருக்குது. வுட் கோம்பு வேறு, நீம் வுட் கோம்பு இருக்குது. அது வந்து ரேட் கம்மியாக இருக்கும். நீம் வேப்ப மர இதுலேயே பண்ணியிருப்பாங்க. ஸோ this like சூப்பராக இருக்கும் ஃபினிஷிங். நான் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். அண்ட் இதில் அந்த வேப்ப மரத்தோட வாசனை அப்படியே இருக்கும். சரிங்களா? இதோட மெயின் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இதை வச்சு இப்படி கோம் பண்ணும்போது பிளாஸ்டிக்கு சீப்பு அங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு இரிட்டேஷன் இருக்காது. பார்லரில் போய் நீங்கள் மசாஜ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த ஃபீல் வந்து இந்த சீப்பு யூஸ் பண்ணும்போது இருக்கும். அண்ட் இப்போ நீங்கள் பிளாஸ்டிக் சீப்ஸ் வச்சு இப்படி கோம் பண்ணும்போது ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும். அண்ட் இங்கே எப்படி நீங்கள் கோம் பண்ணும்போது ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ப்ரொடியூஸ் ஆகும்போது உங்களுக்கு இந்த ஹேரோட எண்டில் இங்கே வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் வரும், ஸ்ப்ளிட்டன்ஸ் வரும். பட் இந்த மாதிரி நீம் உட்டன் கோம்பு நீங்கள் யூஸ் பண்ணும்போது, இல்லை நார்மல் உட்டன் கோம்பு, நீம் உட்டன் கோம்பில் இன்னும் பெனிஃபிட் அதிகம். ஸ்பெஷலி உங்களுக்கு டேண்ட்ரஃப் கூட வராது, டேண்ட்ரஃப் வராது, பிளட் சர்க்குலேஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு மசாஜராகவே இது ஒர்க் பண்ணும். பிளட் சர்க்குலேஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இதில் எந்த கெமிக்கலுமே இல்லை, ஓ அது ஒன்று. அண்ட் டேண்ட்ரஃப் நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. நல்ல ஒரு மசாஜராக இது ஒர்க் ஆகுது. At the same time split end இதில் எல்லாமே நல்லா ப்ரிவென்ட் பண்ணுது. ஹேர் க்ரோத்துக்கு நல்ல இதுவாக இருக்குது. முக்கியமாக இது மக்கும் தன்மையுடையது. அது பாட்டில் நம்ம வச்சுக்கலாம். நம்மளுக்கு போதும், கொஞ்சம் உங்களுக்கு உடஞ்சிருச்சு இல்லை ஏதாவது ஆயிடுச்சுன்னா கூட நீங்கள் வந்து இது போதும் அப்படின்னா நீங்கள் வந்து போட்டிங்கன்னா கூட எந்த இதுவுமே இல்லை. சீப்பு போட்டிங்கன்னா அது வ மக்காமல் அப்படியே இருக்கும். ஸோ இது நம்மளோட நலம் கருதியும் பூமியோட நலம் கருதியும் நான் இது வந்து ரொம்ப நாள் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ப்ராடக்ட். ஸோ இது வந்து உங்களுக்கு நீட் இருந்தால் என்கிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீட் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஹாப்பியஸ்ட்டாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், இது வந்து இது பண்ணிடுறேன் அப்படின்ட்டு. இது ஒன்று. அண்ட் இன்னொரு ப்ராடக்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு, அது என்னன்னு நான் அடுத்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் ப்ரஷ்ஷு.
ஸோ ப்ரஷ்ஷு வந்து நம்ம ரெ ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய, டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு த்ரீ மில் பில்லியனுக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு நம்ம பூமியில் வந்து போடப்படுது. அது மக்காமலே இருக்கும். ஸோ நம்மளோட எவ்வளோ நம்மளோட சுற்றுச்சூழலை அது பாதிப்படையுதுன்னு யோசிச்சுக்கோங்க. அது ப்ளஸ் நாப்கின்ஸ் அதை விட அதிகம். ஸோ நாப்கின்ஸும் நேச்சுரலுக்கு மாறுங்க. நாப்கின்ஸுமே நம்ம நம்மளோட பிராண்டில் அவைலபிளாக இருக்குது. ஹோல்சேலுக்குமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது வந்து டூத் ப்ரஷ், இது வந்து பேம்போ ஸ்டிக்ஸில் வந்து பண்ணுனது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸோடையே உங்களுக்கு வந்துடும். நான் இதை வந்து காட்டுறேன் உங்களுக்கு. டொண்டொனாய் சூப்பராக இருக்கும் இதோட ஃபினிஷிங். இந்த மாதிரி உடச்செல்லாம் உடையாது. அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சார்கோல் இன்ஃப்யூஸ் பண்ணின அந்த இது, இந்த ப்ரஷ் இருக்கு இல்லையா இது. அண்ட் நார்மலாக நீங்கள் வந்து எப்படி ப்ரஷ் யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி யூஸ் பண்ணக்கூடியதான். இதில் இதில் மெயினாக நான் கொண்டு வர்றதுக்கு மெயின் ரீசன் டெய்லி யூஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் ப்ளஸ் ட்ரெண்டிங் அந்த லிஸ்ட்டில் வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் மக்கும் தன்மையுடையது. ஸோ அது வந்து இருக்குது. அண்ட் இது வந்து பெரியவங்க யூஸ் பண்ணக்கூடியது. சின்ன பசங்களுக்கும் ப்ரஷ் இருக்குது. இதுவே இதுவே போதும்னு நினைக்கிறேன். இதுலேயே குட்டியாக வேணும்னா இப்போ என்கிட்ட இல்லை, இது பெரியவங்களுக்கு உண்டானது மட்டும் இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்தாலும் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசேல் பண்ண போகிறீங்க, ஹோல்சேல் பண்ண போகிறீங்கனாலும் நீங்கள் தாராளமாக வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நாலு விஷயந்தான்: stickers, logo stickers, soap box and neem comb, bamboo tooth brush. இது ஒன்று. அண்ட் அது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று இருக்குது. அது என் கையில் வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அப்போ தான் இன்னும் நல்லா விஷயமா இருக்கும். ஓகே, இந்த வின்டரில் வந்து இன்னும் எனக்கு ஒரு மூணு நிமிஷத்தில் இந்த வீடியோவை முடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த வின்டரில் ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது இல்லையா, அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் சரி, எல்லா டைமுமே ஹேர் ஃபால் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு மெயினான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுங்க. அதை ஹெர்பல் ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க. வாசனையோ கலரோ இல்லாத, நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அப்ளை பண்ணிட்டு அப்படியே விடாமல் இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். ஹேர் ஃபால் நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். உங்களோட ஹீட், பாடி ஹீட்டையுமே நல்லா ரெடியூஸ் பண்ணும். முக்கியமாக நல்ல இன்டேக் எடுங்க. ஃபஸ்ட்டு நிறைய தண்ணி குடிங்க, நிறைய இன்டேக் எடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஹேர்பல் ஷாம்பு, நல்ல ஒரு ஷாம்புவை சூஸ் பண்ணிக்கோங்க. தேர்டு இவனை சூஸ் பண்ணிக்கோங்க. நீம் உட்டன் கோம்பு கம்பல்சரி வந்து வாங்கிக்கோங்க. ஸோ பர்சனலி நான் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ரொம்ப ஹாப்பிஸ்ட்டாக உங்ககிட்ட வந்து ஃபீல் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி வந்து தலையை கோம் பண்ணிடுங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி இருக்கு யூ அப்படியே கோம் பண்ணாமல் இருக்கும்போது சிக்கு விலக ஆரம்பிக்கும். மொத்தமாக நீங்கள் வந்து சீவும் போது உங்களுக்கு ஹேர் ஃபால் நிறைய ஆகும். ஸோ டெய்லி கோம் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு முன்னாடியும் கோம் பண்ணிடுங்க. குளித்ததுக்கப்புறம் தலை காஞ்சதுக்கப்புறமும் கோம் பண்ணிடுங்க. அண்ட் ஆயில் அப்ளிகேஷன் வந்து ப்ராப்பராக இருக்கணும். டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு ஆயில் இருக்கும். நீம் அந்த மாதிரி போட்ட ஆயில்ஸ் இருக்கும். நம்மக்கிட்ட டேண்ட்ரஃப் ஆயில்ஸும் இருக்குது, ஹேர் க்ரோத் ஆயில்ஸும் இருக்குது. இன்னொரு ஹேர் கேர் இதுலேயே இன்னொரு ப்ராடக்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. அதை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் கம்மிங் சூன், ஓகேங்களா? ஸோ அந்த ஆயில்ஸ் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் நைட் விடணுமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. அப்படியெல்லாம் விட வேணாம். நீங்கள் இப்போ ஹேர் க்ரோத் ஆயில்ஸ்னே இருக்கும் இல்லையா, நீங்கள் அது வந்து குளிக்கிறதுக்கு ஒன் ஹவர் விட்டால் போதும். அது இந்த வின்டர் சீசனில் ஓவர் நைட்லாம் விடாதீங்க, ஹேர் ஃபாலில் கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த வின்டர் சீசனில் ஓவர் நைட் விட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டேவே அது உங்களுக்கு ஒரு மாதிரி க்ரீமியாக இது இதுவாகிற மாதிரி இருக்கும். அதை அப்படியே விட்டிங்கன்னா டேண்ட்ரஃபாக மாறிடும், ஹேர் ஃபால் ஆகும். அதுக்கு மேலேயே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஓப்பன் போர்ஸுக்குள்ளே இறங்காது, மேலே மேலேயே தான் இருக்கும். அந்த க்ரீமியாக இருக்கு இல்லையா, அதுக்கு மேலேயே தான் இருக்கும். ஸோ அது ஓவர் நைட் வந்து நீங்கள் விட வேண்டிய கட்டாயம் இல்லை. சம்மரில் ஓவர் நைட் விட்டுக்கலாம். Maximum one hour one hour வந்து உங்களோட ஸ்கேல்பில் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷாம்பு, மைல்டான ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இது அண்ட் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஷாம்பு அண்ட் ஹெர்பல் ஷாம்பு, அந்த நேச்சுரல் ஷாம்பு இருக்குது இல்லையா, அது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு போட்ட உடனே ட்ரைனஸ்லாம் ஆகாது, மைல்டாக தான் இருக்கும். அதே மாதிரி ஹேரை வந்து நல்லா சாஃப்டாக வச்சுக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த இதை வந்து கீப்பப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் இந்த டைமில் பர்டிகுலர்லி இந்த இந்த வின்டர் சீசனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெவி ஆயில் அப்ளை பண்ணணுன்ற கட்டாயம் இல்லை, கொஞ்சம் கம்மியாகவே அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேண்ட்ரஃப் இதுலேருந்துலாம் மெயினாக இந்த டைமில் தான் வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆகும். ஸோ இதுலேருந்துலாம் கீப் அப் கீப் அப் பண்ணிக்கோங்க, ஈவனாக வைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஹேர் டை ரிலேட்டடாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது ரிலேட்டடாகவும் நான் கடகடன்னு இதுலேயே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க, இன்ஸ்டன்ட் ஹேர் டைன்றது உங்களுக்கு இப்போ நரைமுடி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹேர் டை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு உடனே அது பளிச்சுன்னு ஒரு பிளாக்கை கொடுத்துரும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களோட நரைமுடி நரைமுடி தான், அந்த நரைமுடி மாறவே செய்யாது. இன்ஸ்டண்ட்டாக ஹேர் டை போட்டு மாற்றிப்பீங்க, உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் வந்து மாற்றிப்பீங்க. பட் ஹெர்பல் ஹேர் டை வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பிளாக் கொடுக்கல, அந்த மாதிரி கொடுக்கவே கொடுக்காது. நீங்கள் அப்படி எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. ஹெர்பல் ஹேர் டையை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பெர்மனண்ட்டாகவே அந்த பிளாக் ஹேராக அது மாறும். ஒயிட் ஹேராக இருக்கிறது வந்து பிளாக் ஹேராக மாறும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிளாக் ஹேர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணும். அது மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு இப்போ இப்போ எனக்கு வந்து பிளாக் ஹேரே இல்லை, சாரி ஒயிட் ஹேரே இல்லை அப்படின்னா நம்ம வந்து சூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆயில்ஸும் உண்டு. மந்த்லி நீங்கள் ஹேர் பேக்கோ இல்லை வந்து இன்டேக் நல்லா எடுக்கணும். மந்த்லி ஒன்ஸ் அந்த ஹெர்பல் Hair dye நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது கொஞ்சம் உங்களுக்கு வராமல் ப்ரிவென்ட் பண்ணும். எனக்கு ஸ்டார்டிங்கில் இந்த இந்த இடத்துல மட்டும் எனக்கு வந்து ஒயிட் ஹேர் இருந்தது. நான் யூஸ் பண்ணினது Hair dye இல்லை, herbal hair oil and shampoo. இந்த ரெண்டும் ரெகுலராக யூஸ் பண்ணேன். எனக்கு வந்து பாதி முடி அப்படியே பிளாக்காக மாறுச்சு. இதை நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இது சயின்ஸ் படி வந்து ப்ரூஃப் இது அதெல்லாம் வந்து எனக்கு கொஸ்டின் மார்க்கு. உங்களுக்கு வந்து இன்டேக்கும் வந்து நீங்கள் நல்லா எடுக்கணும். அது வந்து நான் அடித்து சொல்லி சொல்கிறேன், இன்டேக்கும் நல்லா எடுக்கணும். But hair dye, herbal hair dye இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு பிளாக் கொடுக்கவே கொடுக்காது. நீங்கள் எத்தனை வாட்டி யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். இன்னொரு ஒரு விஷயம், நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய ஹெவியாக டாக்ஸிக் இருக்கக்கூடிய Hair dye use பண்ணிவிட்டு இப்போ திடீர்னு ஹெர்பலுக்கு மாறுறீங்க, ஃபஸ்ட் டைம் மாறுறீங்கன்னா எந்த ரிசல்ட்டுமே அது கொடுக்காது. செகண்ட் டைம் கொடுக்கும்போது உங்களுக்கு ஓரளவு பெட்டராக இருக்கும். உங்களோட ஸ்கேல்பில் அந்த டாக்ஸிக் இருக்கிற வரைக்கும் அது ரிசல்ட் கொடுக்காது. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் ஹெர்பல் Hair dye sale பண்ணுறாங்க, கிளாஸ் எடுக்கிறாங்க. பட் இந்த ஒரு பேசிக்கான விஷயங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கும்போது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தெரியல அப்படின்னா கொஸ்டின் மார்க் தான், நம்மளோட பேர் வந்து மைனஸ் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி ஹெவியாக டாக்ஸிக் இருக்கக்கூடியது நீங்கள் யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த டாக்ஸிக் வந்து போகிற வரைக்கும் ஹெர்பல் Hair dye அது கூட தான் கில், அதை தான் வந்து போராடிக்கிட்டு இருக்கும். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு தான் இதுவாகும். அது எல்லாமே எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பிளாக் Hair dye வந்துட்டு கொடுக்கும். நீங்கள் இண்டிகோ, அப்புறம் அதான் அவுரி, அப்புறம் மருதாணி, இன்னும் சில இன்க்ரீடியன்ட் பிரிங்ராஜ், கரும்புலா, எப்படி எவ்வளோ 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 அப்படியே வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி எப்படி வேணால் சொன்னாலும் பரவாயில்ல, நான் அடித்து சொல்லுவேன், இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்காது. பட் ஒரு த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஓரளவு பெட்டர் ரிசல்ட் கொடுக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நேச்சுரலாகவே பெர்மனண்ட்டாக உங்களுக்கு வந்து அது நல்லா வந்து ஹேர் வந்து பிளாக் ஆகும். நீங்கள் ஹெர்பல் ஹேர் டைன்னு வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அது கூடவே வந்து நீங்கள் hair oil, shampoo, herbal hair dye நீங்கள் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த் கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது பெட்டர் ரிசல்ட் பார்ப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக்காக இல்லாமல் ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் இருக்குது, கோல்டிஷ் கலரில் ஹேர் இருக்குது, அதை பிளாக்காக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இதை ரெகுலராக இது பண்ணலாம். ஒயிட் ஹேர் இருக்குன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒயிட் ஹேர் வர்றது ரொம்ப இயற்கை. அதை நீங்கள் மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. பட் சின்ன வயசுலேயே உங்களுக்கு வந்து ஒயிட் ஹேர் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு சத்து குறைபாட்டினால வரும், அதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். அண்ட் செகண்ட் அவுட் சைடில் இந்த hair oil, shampoo, hair dye இதெல்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது. கெமிக்கல் Hair dye நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அப்போது உங்களுக்கு அது ஹேர் வந்து நல்லா பிளாக்காக கொடுக்கும். ஆனால் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு நிறைய ஒயிட் ஹேர் வரும். இதை நான் அடித்து சொல்லுவேன். இது என்னோட கஸ்டமருக்கு ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. அவங்க என்கிட்ட இதை சொல்லி அதுக்கப்புறம் ஹெர்பல் Hair dye வாங்கினாங்க. மூணு மாதம், நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல, மூணு மாதமாக ஹெர்பல் Hair dye என்னையை நம்பி மட்டும் வாங்கி யூஸ் பண்ணி போட்டாங்க. ரிசல்ட் வரவே இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரிசல்ட் வரவே இல்லை. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ இதுக்கு முன்னாடிலாம் சொல்லியிருப்பேன் இல்லையா, இது எல்லாமே என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நம்ம ஒரு கஸ்டமருக்கு கொடுத்து அவங்க கிட்ட இருந்து எடுத்த எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு மூணு மாதம் எனக்கு யூஸ் பண்ணுங்கள், ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் முகத்துக்காண்டி என் மேலே இருக்க நம்பிக்கையினால் அவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ அந்த சிஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு இது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ரிசல்ட்டுமே கொடுக்கல. என்ன என்ன பர்பஸ்க்காக அவங்க பிளாக் ஆகலை, பட் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த ஹெர்பல் ஹேர் டைல நேச்சுரலாகவே ஒரு வாசனை வரும் இல்லையா, அது பிடிச்சிருந்ததுன்னாங்க. அண்ட் அந்த ஹேர் டை அது வந்து யூஸ் பண்ணும்போது ஹேர் நல்லா சாஃப்டாக இருக்குன்னாங்க. முடி வந்து கொட்டுறதே இல்லை. நம்மளோட ஹேர் ஆயிலும் சேர்த்து யூஸ் பண்ணாங்க, ஷாம்புவும் சேர்த்து யூஸ் பண்ணாங்க, ஹெர்பல் ஹேர் டை சேர்த்து யூஸ் பண்ணாங்க. முடி வந்து கொட்டுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க கேட்டது, என்கிட்ட கேட்டது வந்து ஹேர் டை மாதிரி தான். இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் கொடுக்காத நான் சொல்லி தான் கொடுத்துருந்தேன். பட் ஸோ இந்த விஷயங்கள் அவங்க அந்த நல்ல சாஃப்டாக இருக்கிறதுனால கண்டினியூவாக யூஸ் பண்ணாங்க. மூணு மாதம் அவங்களுக்கு சாஃப்டாக இருந்தது, ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆச்சு, ஹேர் க்ரோத்தும் இருந்தது. ஆனால் பிளாக் வந்து அவங்க நினச்ச அளவுக்கு வரல. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த்துக்கு அப்புறம் சேம் அதே மெஷர்மெண்ட்டில் தான் நான் வந்து செஞ்சு கொடுத்தேன். அவங்க என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால இதுவா இதுவா ஹேர் வந்து பிளாக் ஆக ஆரம்பிக்குதா, இல்லை இந்த மூணு காம்போவாக யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி ஆகுதா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஹேர் வந்து எனக்கு டார்க் ஆகுது, கலர் வந்து நல்லா டார்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இது அவங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இந்த மாதிரியும் ஒரு ஒருத்தவங்களோட உடம்பு கண்டிஷனை பொறுத்து இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட வந்து course herbal hair dye course வந்து நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. இந்த ஹெர்பல் ஹேர் டை கோர்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டூ இன் ஒன் ப்ராடக்டாக தான் ஒர்க் ஆகும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஹேர் பேக்காகவும் ஒர்க் பண்ணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் டையாகவும் ஒர்க் பண்ணும். த்ரீ டைம்ஸுக்கு அப்புறமும் உங்களுக்கு ரிசல்ட் வரலன்னா நீங்கள் கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்படி இல்லை நான் இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் போடுவேன் அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நரம்பு மண்டலங்கள் பாதிக்கும், கண்ணு சீக்கிரம் தெரியாமல் போகும், அதிக ஹெட்டேக் வரும், இச்சிங் வரும், எது வேணாலும் அது உங்களோட உடம்ப நீங்கள் சீர்கெடுத்துக்கிடுவீங்கன்னா அது நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அது அது இல்லை. ஸோ இது வந்து நிறைய பேர் டவுட்டு கேட்டதுனால இது வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அண்ட் நிறைய பேர் வந்து ஹெர்பல் ஹேர் டைன்னு நான் ஜாயின் பண்ணோம், அங்கே வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபிகேஷன் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. என்கிட்ட ஜாயின் பண்ணியிருந்தீங்க. நானும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், இன்ஸ்டண்ட்டாக கலர் இருக்காது, இன்ஸ்டண்ட்டாக கலர் இருக்குன்னு நினச்சிங்கன்னா கிளாஸ் இல்லைன்னே சொல்லியிருந்தேன். இன்ஸ்டண்ட்டாக கலர் கிடைக்கவே கிடைக்காது. ஓகேங்களா? டு பி ஃப்ராங்க், அவ்வளோதாங்க. ஸோ ஹேர் ஃபாலுக்கு உண்டான சொல்யூஷனும் சொல்லிட்டேன். அண்ட் நம்மக்கிட்ட நியூவாக லான்ச் பண்ணியிருக்க அந்த ப்ராடக்ட்ஸை பற்றியும் சொல்லிட்டேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நான் வந்துட்டு பார்க்குறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக போட வேண்டியது இருக்குது. ஸோ அதையுமே நான் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Thank you so much.